ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இதில் வந்து இப்போ வந்து கீரை விதைச்சிருக்கோம். இது வந்து சிறுகீரை. இது வந்து ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ணி இது உள்ளே வந்து கீரை விதைச்சிருக்கோம். இது வந்து சிறுகீரை விதை வந்து விதைச்சிருக்கோம். சுற்றி வந்து மஞ்சு மாதிரி போட்டுட்டு இதில் வந்து இது வண்டை செடியிலே வந்து நம்ம எந்தெந்த இடத்துல வண்டை செடி வரலையோ அந்த இடத்துலலாம் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பெட்டு மாதிரி உருவாக்கியிருக்கோம். உருவாக்கிட்டு இதுலேயே கீரையும் சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது எந்த அளவுக்கு விளையுதுன்றதை நம்ம இதை வளர்ந்த பிறகு தான் பார்க்கணும். இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து முளைக்கீரை. இதுக்கு ஒரு பெட் ரெடி பண்ணியிருக்கோம். இது நேற்று போட்டது. இது வந்து இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக முளை வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் கண்கூடாக நேரடியாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக முளைச்சிருக்கு. இது மேலே பார்த்திங்கன்னா இந்த மஞ்சு மேலே வந்து அவரை விதை, கேரட் விதைலாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் வளருதான்றது நம்ம பார்ப்போம். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று விட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ கமெண்ட்டை கொடுங்க.